வந்துட்டேன் முதலமைச்சர். எங்க ஐயாட்டே கேட்கிறேன், தமிழருவி மணியன் ஐயாட்டே கேட்கிறேன். உங்க முதலமைச்சர் வந்துட்டாரு ரஜினிகாந்த், நான் வந்துட்டேன். இப்ப நான் என்ன பண்றேன், பிள்ளைகள்கிட்ட கேட்கிறேன், ஏப்பா ஹிந்தி படிக்கிற? ஐயா வட மாநிலங்கள்ல வேலை, நல்லா படியா, படிக்க வாய்ப்பு தர்றையா, படிக்க வாய்ப்பு எடுத்து தரேன் படி. அப்புறம் ஐயா ஏன் இங்கிலீஷ் படிக்கிறப்பா? ஐயா வெளிநாடுகள்ல வேலையா, America, Australia, France, Japan, Germany, Britain எல்லா நாடுகள்லையும் வேலையா, மகராசனா படி, படிக்க வாய்ப்பு எடுத்து தர்றையா, வாய்ப்பு தர்றேன். ஆனா ஐயா இங்கிலீஷ் படித்தால் அந்நிய நாடுகளில் வேலை, இந்தி படித்தால் வட மாநிலங்களில் வேலை, தமிழ் படித்தால் மட்டும்தான் ஐயா தமிழ்நாட்டில் வேலை. போடுவேன் சட்டம். எப்படி போடுவேன்? சட்டம் போடுவேன். பிற மாநிலங்களில் 80 விழுக்காடு அந்தந்த மாநில மக்களுக்கு வேலை வாய்ப்பு, 20 விழுக்காடு தான், 10 விழுக்காடு தான் பிற மொழி வழி தேசிய மக்களுக்கு வாய்ப்பு. ஆனால் தமிழ்நாட்டில் எங்களுக்கு 20 விழுக்காடு வேலை வாய்ப்பாவது தாருங்கள் என்று போராடுகிற நிலையில் நானும் என் மக்களும் நிற்கிறோம். இதை புரிந்தாலும் கத்துறாங்க கத்துறாங்க கத்துறான் சீமானா 5000 ஆண்டுகளாக வாங்கி வந்த அடி, அந்த வலி சும்மா பேசிட்டு முடியாது. நீ நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நெய்தல் படைன்னு ஒன்ன கட்டுவேன், மீனவரையே அதுல எடுப்பேன் பணிக்கு. அவனுக்கு கல்வி தகுதி கிடையாது, அவனுக்கு உடல் தகுதி கிடையாது, அவனுக்கு தகுதி நீச்சல் தெரியும், படகு ஓட்ட தெரியும், அதுவே தகுதி, தேர்வு பண்ணிடுவேன். சிறப்பு பயிற்சி கொடுப்பேன், சிறந்த பயிற்சி கொடுப்பேன், போர் பயிற்சி, மிக உயர்ந்த தரமான ஆயுதங்களை கையில கொடுப்பேன். எப்படி பண்ணுவேன் பாரு, இங்க பாரு, இது சிங்கள உளவு படையும் சில உளவுக்காரனும் எடுத்துக்கிட்டு இருப்பான், அங்க வந்து கொடுப்பேன். நான் வந்தா அது நடக்கும்னு அவனுக்கு தெரியும், ஆனா அது நடந்துரும்னு அவனுக்கு தெரியும். உனக்கு புரியுது இல்ல? கட்டாயம் நான் இல்லை என்றாலும் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல ஒருத்தன் இதை நடத்திடுவான். அதை நீ கவனத்துல வச்சுக்க. இங்க பாரு, கை நிறைய நீ சோறு கொண்டு வரியோ தண்ணி கொண்டு வரியோ எனக்கு தெரியாது, கை நிறைய எந்தெந்த குண்டை கொண்டு போன்னு தொட்டான்னு வச்சுக்கடா, தூக்குடா, ஆடா மித்தத்தை பாத்துக்கிறோம். அடிச்ச உடனே நான் பேச மாட்டேன் அவன்கிட்டையும், எல்லாரும் என்கிட்ட வந்து பேசுவான். என்ன இப்படி பண்ணிட்டீங்க, என்ன இப்படி பண்ணிட்டேன், என்ன பண்ணிட்டேன்? இந்த நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிறது எங்க ஆத்தாவும் அக்காவும் தங்கச்சியும் தாலி இருக்கிறத பாக்குறதுக்கு இல்ல, தாலி அறுக்கிறவன தலையை இருக்கிறதுக்கு உட்கார்ந்துருக்கேன். இந்த சேட்டையெல்லாம் மலையேறி போச்சு, மலையேறி போயிடுச்சு. நான் அவன் புரிய மாட்டேங்குது அவனுக்கு. ஒரே நாளில் சர்வதேச பிரச்சனையாக மாத்தி நிறுத்திடுவேன் நான். பேசி தீத்துருவேன் வாங்க. என்னதான் வழிம்பா கச்சத்தை வந்துட்ட கொடுத்துரு, நான் அந்த பக்கம் போகல, செருப்பு கட்டி அடிங்க. என்ன டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா. இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்த பையன் நினைக்கிறீங்க எங்களா? அப்படி வந்தவனா? அப்படி வந்தவங்களா? என்னை என் தலைவன் சொல்றான்டா, அடிமையா வாழ எனக்கு பிடிக்கல, அடிமையா வாழ்றதை விட சுதந்திரமா சாவது மேலானதுன்னு முடிவெடுத்துட்டேன். அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானது என்று முடிவெடுத்துட்டேன். போராடுங்கிறான். எங்கள் வழி எப்படிப்பட்டது பாரு, எப்படிப்பட்ட பரம்பரை பாரு. டேய், மன்னன் கூப்பிட்டா வருவான். என் பாட்டன் பூலித்தவன் மன்னன், எங்க பாட்டி வேலுநாச்சியார் மன்னன் அரசி, எங்க பாட்டங்க மருதிருவர் பெரும் பாட்டங்க மன்னர்கள். ஏ படைக்கு வாடானா வருவான். ஆனா சாதாரண குடியானவனில் ஒருவன் தீரன் சின்னமலை எங்க முப்பாட்டன். அவன் கூப்பிட்டு படைக்கு ஆள் வரானா அவன் எவ்வளவு பெரிய வீரனா இருந்திருப்பான்னு பாத்துக்க. பிரபாகரனுக்காக உயிரை கொடுக்க வந்தான். அவன் முதலமைச்சர் இல்ல, அமைச்சர் மகனும் இல்ல, மன்னனும் இல்ல, சாதாரண குடிமகன் வந்தான்னா ஏன்? அப்படிப்பட்ட உண்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் வீரமும் மானம் கொண்ட தலைவனா பிரபாகரன் இருந்தான். அதான் இங்க முக்கியம். இப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவங்க நாங்க. வெள்ளக்காரன் வந்தான், நெற்கட்டும் சேவலாம், ஏதோ ஒரு பாளைய மாமே நெற்கட்டும் சேவல ஒரு பூலித்தேவன் ஒரு சிற்றரசர் காணாமே அப்படின்னு படையை கிளப்பி வந்தான். அவன் பீரங்கி துப்பாக்கி, எங்கள்கிட்ட வெறும் வாளும் வேலும் தான். அடிச்சான் எங்க பாட்டை எப்படி எந்த இடத்துல படையை கிளப்புனானோ அந்த இடம் வரைக்கும் அடிச்சு கொண்டு விட்டு போடி இப்ப திரும்பி பார்க்க தொலைச்சு போடுவேன்ட்டாரு. அப்படிப்பட்ட பரம்பரைகள் வந்தவங்க நாங்க. எங்களுக்கு முன்னத்தியர்கள் யாரு? எங்களுக்கு அரசியல் தலைவர்கள் யாரு? யாரு? காமராஜ், கக்கனு, முத்துராமலிங்க தேவர் எங்க ஐயா, எங்க ஐயா காயிதே மில்லத்து, சிங்காரவேலர், சீவானந்தம், வ.உ. சிதம்பரனாரு, அண்ணல் தங்கோ, கியாபே விஸ்வநாதன், மறைமலையடிகள், எப்படி இருக்கான் பாருங்க. திருவி கல்யாண சுந்தரனார், எங்கள் தாத்தங்க ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்கள், மாபெரும் தலைவர்களின் வழியில் நடந்து வரோம். நீ நடிச்சாலே போதும் நாட்டாளுவதற்குன்னா எங்க ஐயா எங்க அப்பா நல்ல கண்ணு போய் சினிமாவில் மறுபடியும் நடிக்க வச்சா குட்டி வர முடியும். என்னங்க அது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடினாலும் அவரை ஏதாவது வேடம் போட்டாத நாங்க கொண்டு வந்திருப்போம். நல்லவருங்கிறான். அப்ப நாங்கெல்லாம் யாரா? நாங்கெல்லாம் கெட்டவங்களா?